Welcome to Shree's Style Spot. நான் தான் உங்கள் ஸ்ரீ. டுடே தை பௌர்ணமி, நிறைஞ்ச பௌர்ணமி, தைப்பூச விளாக் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து மாலை போட்டு ஆறாவது நாள் தைப்பூசம் முடிஞ்சு நடந்து போயிட்டு வந்தாச்சு பாத யாத்திரை. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பூஜை போட்டுட்டு இருந்தோம். எங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல்னால் மாவாழை இடித்து சாமி கும்பிடுவாங்க. தேர் போட்டு கும்மி அடித்து சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் சந்தா சாதம் செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வீட்டில் சாமி கும்பிட்டேன். எப்பயுமே நிலாவுக்கு காமிப்பேன். இன்றைக்கி பௌர்ணமி, நான் எப்பயுமே நிலாவுக்கும் சூரியனுக்கும் மார்னிங் அந்த காமிச்சிட்டு சாமி கும்பிட்றது வழக்கம். அப்புறம் நிலவு வாசப்படி காமிங்க, அப்போ தான் வரலட்சுமி உள்ளே வருவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா சாமி பேரும் சொல்லி போற்றி சொல்லி சாமி கும்பிடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மந்திரம் தோணுதோ அது ஃபுல்லாக சொல்லி சாமி கும்பிடுங்க, முழு பலன் கிடைக்கும். தென் வந்துட்டு நான் மாலைக்கு எல்லாம் போட்டு வச்சுட்டு பத்தி ஊதுபத்தியெல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டாச்சு. என்னென்னா அங்கே அந்த நெய் தீபம் போட்டிருக்கேன் பாருங்கள். அது வந்து மாவில் போட்டிருக்குங்க, பச்சரிசி மாவில் வெள்ளி யானத்தில் வச்சு போட்டிருக்கு. அதுதான் அங்கே ஸ்பெஷல். அப்புறம் பௌர்ணமிக்கு எங்கள் ஊரில் சாமி கும்பிடுவாங்க. பௌர்ணமிக்கு போயாச்சு. ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நிலாக்கு கும்பிட்றது தான் வழக்கம். கும்பிட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலில் வீடியோ எடுக்கக்கூடாது. ரெண்டு கோயில் போயிருந்தோம் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு கோயிலுக்கு முன்னாடி எங்கள் அம்மா கோலம் போட்டிருந்தாங்க. அதை வீடியோ எடுத்துகிட்டு சாப்பாடு வந்துட்டு அன்றைக்கி இட்லி, பொங்கல், அதுக்கப்புறம் வந்துட்டு ரவை, தென் வந்துட்டு ஸ்வீட் வச்சுருந்தாங்க. இதுதான் அன்றைக்கி வந்து நைட் டின்னராக இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதான் சொன்னேன்ல, தேர் போட்டு மாவால் இடித்து சாமி கும்பிடுவோன்னு. அதுக்கப்புறம் கோயில்கிட்ட வந்தாச்சு. இங்கே கோயிலில் விநாயகர் கோயில்கிட்ட தான் இது வச்சுருந்தாங்க. தட்டு வந்துட்டு எப்பயும் நிறையா இருக்கும். இந்த வருஷம் ரொம்ப கம்மி தான். நிறைய வீட்டில் சாமி கும்பிடல. ஏன்னா மாவு இடித்து தேங்காய் பழம் கொண்டு வந்து சாமி கும்பிடுவாங்க. இங்கே என்ன ட்விஸ்ட்டுனா, அந்த விநாயகர் எடுக்கிறதுக்கு தான் ட்விஸ்ட். அந்த பலகையில் வந்துட்டு சின்ன சாமி வச்சுருக்காங்க. இங்கே சாமி பூஜை போட்டாங்க. என் தம்பி பாருங்கள் எப்படி பெல் அடிச்சிட்டே வராங்கன்னு அவ்வளோ பொந்திக்கையாக நடந்துக்கிட்டா, அப்படி அவ்வளோ ஆர்வமாக எடுத்துக்கிட்டான். சின்ன பையன் ரொம்ப, அவனுக்கு 3 வயசு தான் ஆச்சு. எங்கள் அண்ணா பையன் எப்படி விளாட்றான் பாருங்கள். தென் வந்து இவங்கெல்லாம் எதுக்கு கூட்டம்னா, அந்த யார் விநாயகர் எடுக்கிறாங்களோ அந்த குழந்தைய அடிக்கிறதுக்கோசரம் இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. கும்மியெல்லாம் அடித்து முடிச்சுட்டு விநாயகர் வந்து அது குழந்தைய எடுத்து கொண்டு போவாங்க. கொண்டு போயிட்டு நீரில் விடணும். அந்த நீரில் விடும்போது வந்துட்டு ரிட்டன் கோயிலுக்குள்ளே வரலைன்னா அடிச்சிருவாங்க பசங்க. அதனால சின்ன பிள்ளைகள்லாம் வந்துட்டு அதுக்கோசரம் தான் ஆர்வமாக இருந்தாங்க. யாருமே கும்மி அடிக்கிறதுல ஆர்வம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் பேர் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு ஒரு சண்டையே வந்துருச்சு. அப்புறம் குழந்தைகள்லாம் இப்போ விநாயகர் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் ஊரில் லைட் வெளிச்சம் கொஞ்சம் கம்மி தான், பாருங்கள் எப்படின்னு. எப்போ கொஞ்சம் தூரம் போக போக நிப்பாட்டி நிப்பாட்டி கும்மி அடித்து கூட்டிகிட்டு போகணும். விநாயகரை வந்து ஊர்வலம் போயிட்டு ஊற்றிட்டு வரணும். அங்கே அண்ணன் தம்பி மாமா பசங்க எல்லாருமே இருக்கிறாங்க. யார் யாரை யார் அடிக்கணும் அப்படின்னு முறைப்படி அடிப்பாங்க.
10 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைகள்லாம் இப்படி விளாடுவாங்க. இது வந்து எங்கள் ஊர் பாரம்பரியம். உங்கள் ஊர்லேயே இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்துட்டு எப்படின்னா, ஊருக்குள்ளே வந்துட்டு சாமி கும்பிட்டு இப்போ சாமி கொண்டு போய் விடும்போது வந்துட்டு கும்மி அடிக்கணும். சுற்றி சுற்றி கும்மி அடித்து பிள்ளையாரை கொண்டு போய் அப்படியே நீரில் போடணும். கிணத்துல போட்ட உடனே அந்த குழந்தைகள்லாம் ஓடிட்டாங்க. எப்படி துரத்தி போய் அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். யார் யாருக்கு என்னென்ன பழி வாங்கணுமோ இப்படி பழி வாங்கிப்பாங்க. இதுதான் ஊரோட ஃபெஸ்டிவல். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நான் வந்துட்டேன். ஏன்னா நாளைக்கு நான் டே 6ஓட விலாக் இப்படி தான் போச்சு கோலாகலமாக. அதுக்கப்புறம் நான் 7th அன்றைக்கி தான் மாலை கழட்டணும். ஸோ போட்ட இடத்துலே கழட்டணும். நான் கோயம்புத்தூர் வந்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Thanks for வாட்சிங். பாய்.